அப்பாவுக்கு வந்து 67 வயசாகுது. நாங்கள் வந்து 2 அண்ணன் எனக்கு, நான் 3வது, என் தம்பி. லைஃப் போகுது. டெய்லி கஷ்டப்படுறோம். எல்லாருமே வேலைக்கு போகிறோம். எல்லாருமே அவங்கவுங்க தேவைக்கு உண்டானது கடவுள் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வருது. நடுவில் எங்கள் அப்பாவையும் நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த 15 வருஷம் ஆகுது எங்கள் அம்மா இறந்து. இந்த 15 வருஷத்துல எங்கள் அம்மா இருக்கும்போது இருந்த தைரியத்தை விட எங்கள் அப்பா எங்களுக்கு கொடுத்த தைரியம் தான் அதிகம். என்னன்னா, எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் நாங்களாம் என்னன்னா, ஐயோ அம்மா இறந்துட்டாங்க, இனிமேல் நம்ம எப்படி, ஏன்னா எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு பெரிய ஒரு பெரிய இதுன்னு சொல்லாத ஒரு பெரிய மலை மாதிரி இருந்த ஒரு இது. எங்கள் அம்மா திடீர்னு கிட்னி ஃபெயிலியர்ல இறந்துட்டாங்க. திடீர்னு இல்லை, ரொம்ப நாள் உடம்பு முடியாம தான் இருந்தாங்க. ஆனால் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா இறந்த அன்னைக்கு அடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது எங்கள் அப்பா ஒண்ணுதான் சொன்னாரு, அவ வந்து இந்த உலகத்துல ஒரு உயிரா வந்து இன்னைக்கு 5 உயிரை என்னோட சேர்த்து 5 உயிரா விட்டுட்டு போயிருக்கா. நீங்க உங்க அம்மாவை பத்தி என்னைக்குமே கவலைப்படாதீங்க. கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உங்க அம்மாவை நினைச்சீங்கன்னா உங்க அம்மா உங்க பக்கத்துல இருக்கு. அதை மட்டும் நினைங்க. எந்த நேரத்துலயும் உங்க அம்மா நினைச்சு நீங்க அழாதீங்க. உங்க வாழ்க்கைய வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போறதுக்கு உங்க அம்மா எப்பவுமே இருப்பா. அதே இதுல நானும் இருப்பேன் உங்க கூடயே அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. அப்படிதான் ஓடுது இந்த 15 வருஷமா அப்படிதான் ஓடும். ஒரு சில மனசு கசப்பு. அதான் நான் எங்க வீட்டுல ரொம்ப யாரும் திட்ட மாட்டாங்க. நான் தான் எங்க அப்பா ஏதாவது சொல்லிடுவேன். அதே மாதிரி எங்க அப்பாவுக்கு எனக்கு தான் பாண்டிங் ரொம்ப. ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு என்னன்னா எங்க அப்பா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உட்காந்து நானே அழுதுட்டு இருப்பேன். எப்படி அது அம்மாங்க என்ன பண்ணுவாங்க, பசங்க அடிச்சிருவாங்க, அப்புறம் உட்காந்து அழுவாங்க. அந்த மாதிரி எனக்கு எங்க அப்பாவை ஏதாவது சொல்லிடுவேன், ஏன் இப்படி பண்ண, அப்புறம் பார்த்தா உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். ஏன்னா எங்க அப்பா அவ்வளவு பெரிய ஒரு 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 பெரிய இது எப்படின்னா, ஒரு மனுஷன் இப்படிதான் வாழணும். ஒரு ஒரு யார்கிட்டயும் ஒரு ஹெல்ப் கேட்க மாட்டாரு. என்னால இது முடியும்ன்ற ஒரே ஒரு இது மட்டும்தான், அவரோட நம்பிக்கைன்ற ஒரே ஒரு புள்ளியில தான் அவர் சுத்திட்டு இருந்தாரு. யார்கிட்டயும் ஹெல்ப் கேட்க மாட்டாரு. என்னால முடிஞ்சு நான் என்னென்ன போறோம், கடன் வாங்குவாரு, கடன் அடைச்சிருவாரு. அவர் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாரு, கடன் நான் வாங்கியிருக்கேன், நான் அடைப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க இதை பத்தி யோசிக்க, நான் பாத்துக்கிறேன், ஓகேவா, இதைத்தான் சொல்லுவாரு எப்பொழுதும் எங்க அப்பா. நீங்க தானே, நீங்க பாருங்கன்னு எப்பவுமே அவர் சொன்னதே இல்லை. ஒரு பெரிய பலம் எங்க அப்பா வந்து எங்களுக்கு பெரிய பெரிய பலம், ரொம்ப பெரிய பலம். இந்த 67 வருஷமா ஓடின வண்டி இப்போ என்னன்னா, ஒரு கடை வச்சிருந்தாரு. அவரால் முடியல, உடம்புல ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்ததால இப்போ இதுவாகி இப்ப அந்த கடையை க்ளோஸ் பண்ண போறாரு. இதுக்கப்புறம் எங்க அப்பா இது வரைக்கும் என்கிட்ட அது மாதிரி கேட்டதில்ல. அவர் என்ன சொன்னாருன்னா, அம்மா அடுத்த மாசத்தோட கடை க்ளோஸ் ஆயிடுது, எனக்கு நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரிப்பா க்ளோஸ் பண்ண விடுங்கப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இப்ப 2-3 நாளா திறந்து சொன்னா, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன், நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன்னே அடிக்கடி சொன்னாரு. என்னன்னு சொல்றது இன்னைக்கு வந்து அப்புறம் இன்னைக்கு காலையில என்ன கூப்பிட்டாரு. நான் வந்து கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறேன். எங்க அப்பாவுக்கு எந்த பழக்கமும் இல்லை, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. சாப்பிட மாட்டாரு, இவ்வளோ சாப்பாடு தான் சாப்பிடுவாரு, நான்வெஜ் சாப்பிட மாட்டாரு. அவருக்கு என்ன நியூஸ் பார்த்துட்டு இருப்பாரு. ஃபோன்லாம் பெருசா யூஸ் பண்ண தெரியாது, சின்ன ஃபோன் தான் வச்சிருக்காரு. அவருக்கு வந்து என்னை கேட்டாரு, கடை க்ளோஸ் ஆயிடுச்சுமா, இவ்வளோ நாள் கையில காசு வச்சு ஏதோ ஒன்று நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு அடுத்த மாசத்துல இருந்து அண்ணன்கிட்ட சொல்லி ஒரு 200 ரூபாய் காசு வாங்கி, ஏன்பா அது ஏன் நீ இது கேட்கறதுக்கே நீ இவ்வளோ இது பண்ண? இல்ல இல்ல ஒரு 200 எதுக்கு உனக்கு காசு? நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். அது அந்த கேள்வி நம்ம கேட்கக்கூடாதுங்க. எதுக்கு உனக்கு காசுன்ற வார்த்தையை நம்ம கேட்கவே கூடாது. அதை நான் வந்து இன்னைக்கு நான் எனக்கு அது இதாச்சு. ஏன் எதுக்கு நான் கேட்போம், எங்க அப்பா என்னைய பார்த்தாரு அப்படியே. அது எப்படி இருந்துச்சுன்னா, நான் எவ்வளோ உங்களுக்கு செஞ்சிருக்கேனே, ஏன் எனக்கு ஒரு 200 ரூபா அப்படின்ற மாதிரி எங்க அப்பா அந்த எனக்கு அப்படிதான் இருந்துச்சு அந்த பார்வை. இப்ப நான் சொன்னேன், 200 ரூபா தானே விடு அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மாதிரி எனக்கு சைக்கிள் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுமா, என் சைக்கிள், ஏன்னா கொஞ்ச நாள் சைக்கிள் ஓட்டாம இருந்தேன். சரிப்பா நான் ஓட்டி ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு எங்க அப்பா போனாரு. திரும்பி என்னை பார்த்தாரு. அது என்னன்னு தெரியல, ஏன் அதை என்னை பார்த்தாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்படியே கொஞ்ச நேரத்துல உடஞ்சிட்டேன் நான். ஏன்னா இவ்வளவு காலம் நம்மளை கொண்டு வந்த ஒரு மனுஷன், இதுக்கு மேல நம்ம யாரையோ ஒருத்தரை எதிர்பார்த்து இருக்க போறோமோ அப்படின்னு அவர் திரும்பி என்னை ஒரு பார்வை பார்த்தாரு. இது வரைக்கும் நான் எங்க அப்பாவை திட்டதில்ல, அதான் சும்மா பேச ஏன் அப்படி பண்ற வந்து நான் அப்புறம் கொஞ்ச நேரத்துல எங்க அப்பா கிட்ட பேசாம நான் இருக்க முடியாது. எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு, அம்மா உங்க அப்பாவுக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா என் பொண்டாட்டி போய் பக்கத்துலயே குழியை தோண்டி படுத்துருவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. என்ன எனக்கு அப்படியே இருந்துட்டு அவர் திரும்பி பார்த்த பார்வை என்னன்னே தெரியல. ஆனா ஏதோ ஏதோ ஒண்ணு எனக்கு அந்த உள்ளக்க பண்ணிட்டே இருக்குது. நம்ம அப்பாவை நம்ம தான் பார்க்கணும், நம்ம விட்டுறக்கூடாது எந்த இடத்துலயும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் பார்க்காமலாம் இல்லை, என்னை விட அதிகமாவே அவங்க அதெல்லாம் பார்த்துப்பாங்க. யாரும் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அதை விட எங்க அண்ணி, இப்போ நான் எங்க அப்பாவை அட்ஜஸ்ட் பண்ணி பாக்குறது, ஆனா எங்க அண்ணி வந்து அவங்களுக்கு அப்பா இல்லை. அவங்க அப்பாவுக்கு இது வரைக்கும் அவங்க என்னென்ன பார்க்கல எல்லாமே எங்க அப்பாவுக்கு எங்க அப்பா தான் கூப்பிடுவாங்க, பாத்துக்கிறாங்க. ஸோ அதனால நான் அந்த வகையில எங்க அண்ணியெல்லாம் நான்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது. ஏன்னா நாளைக்கு ஆண்டவனுக்கு போய் நாங்களும் பதில் சொல்லணும். ஸோ அதனால யாருமே சரி, உங்க அப்பாவும் உங்க அம்மாவும், ஏன்னா எங்க அம்மா இல்லாம எங்க அப்பா இத்தனை காலம் இருந்துட்டாரு. இனிமேல் எப்படி அவர் சர்வை பண்ண போறாரு? அவர் திரும்பி பார்த்தேன் அந்த ஒரு பார்வை நிறைய கேள்விகளை எனக்கு உள்ளுக்குள்ள இது பண்ணிடுச்சு. ஏன்னா இத்தனை 15 வருஷமா அம்மா இல்லாம இருந்தாரு. அப்பெல்லாம் வராத ஒண்ணும் இன்னைக்கு திடீர்னு என்கிட்ட ஒரு 200 ரூபாய் எனக்கு அண்ணங்களை 200 ரூபாய் 200 ரூபாய் கொடுக்க சொல்லுமா அப்படின்னு அந்த எதுக்குன்னு நான் கேட்ட கேள்வி. அப்புறம் எங்க அப்பா என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு திரும்பி என்னைய திரும்பி பார்த்தாரு. அது பார்த்து என்னப்பா அப்படின்னு கேட்டா ஒன்னும் இல்லம்மான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் பார்த்தது. தயவு செஞ்சு வயசான அப்பா அம்மாங்களை எதுவும் சொல்லாதீங்க. ஏதோ ஒரு கோவத்துல கூட அவங்க சொல்லிட்டு போனாலும் சரி, அந்த ஏன்னா அந்த ஒரு சில அந்த மனக்கவலையோடயே அவங்க கடைசி வரைக்கும் அதை கொண்டு போகணும். இன்ன வரைக்கும் எங்க அப்பா அது மாதிரிலாம் எதுவும் சொன்னதில்லை, இனிமேலும் சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்க அப்பா எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஜெம்முன்னு சொல்லுவாங்களே, ஒரு டைமண்டு, ஒரு கோல்டு, அது மாதிரி ஒரு டைமண்ட் இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். மாதிரி எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் தான் எங்களோட வாழ்க்கையெல்லாம். எனக்கு எங்க அப்பா இல்லாட்டி அது ஒரு பெரிய வெறுமை தான். எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் நான் நல்லா பார்த்துப்பேன். அதே மாதிரி நீங்களும் சரி, இந்த இடத்துல திட்டிடாதீங்க. ஒரு 100 ரூபாய் கேக்குறாங்களா இந்தப்பான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பீங்க. ஏன்ற கேள்வி மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. தயவு செஞ்சு எப்பவுமே கேட்காதீங்க. ஸோ இதை எனக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.